அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மதுரை மாநகர சிம்மக்கல் பகுதியை சேர்ந்தவங்க பேர் தான் வந்து செல்வ மாலினி. இவங்களுக்கு வயது வந்து நாற்பத்தி ஆறு. இவங்க வந்து சாதாரணமாக ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்க. வீட்டு வேலை செஞ்சாலும் நேரம் போக இவங்க வந்து சிவன் பக்தர் கூட. இவங்க கோவில் ஸ்தலங்களுக்கு சென்று ஆன்மீக வழிபாடுகளை செய்கிறது இவங்களுடைய வழக்கம். இவங்க அப்படி தான் ஒரு நாள் வந்து வேலையை முடிச்சுட்டு மதுரை அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் போயிட்டு அவங்க வந்து வணங்கிட்டு அங்கே சாமி ஸ்தலங்களில் போயிட்டு அவங்க செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வரும் பொழுது அவங்க சகோதரன் பசங்க ரெண்டு பேர் வந்து, அம்மா நாங்கள் வந்து மாட்டுத்தாவணியில் இருக்கிற ஒரு ஜவுளி கடைக்கு வந்திருக்கோம், நாங்கள் துணி எடுத்துட்டோம், நீங்களும் வந்துருங்க, ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது சரிப்பான்னு சொல்லிட்டு இவங்க நேராக மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு போய் நின்றுட்டாங்க. அவங்க சகோதர பசங்களும் வந்ததும் இவங்க ரெண்டு பேரும் மாட்டுத்தாவணியிலிருந்து வக்கீல் புது தெருவை சந்திப்பில் கடந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது நடு தெருவில் ஒரு மஞ்சள் கலர் சாக்கு பை மூட்டை ஒன்று கிடக்குது. இதை பார்த்த செல்வமாலினி, என்னடா இது, இந்த குப்பையை வந்து மூட்டையோட நடு ரோட்டில் கிடக்குதே, இதை இதில் வந்து வாகனங்கள் ஏற்றி எதை இடறி கீழே விழுந்து உயிர் சேதம் கூட ஆகிடுமே, பாவம் இப்படி போட்டிருக்காங்களே குப்பை மூட்டையை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலால் அந்த மூட்டையை ஒரு எத்தி விட்டுருக்காங்க. அந்த மூட்டை நகரவே இல்லை, ரொம்ப வெயிட்டாக இருந்திருக்கு. மறுபடியும் சொல்லி வேகமாக ஒரு காலால் அடி அடிச்சிருக்காங்க. அப்போ அந்த மூட்டை பிறண்டு அந்த மூட்டை ஓப்பன் ஆகி அதிலிருந்து ஒரு ஐநூறுரூவா நோட்டு கட்டு வந்து கீழே விழுந்திருக்கு. இதை பார்த்ததும் செல்வமாலினி வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அவங்க ப அவங்க தங்கச்சி பசங்களும் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா அப்படி பார்க்குறீங்க, இது வந்து நம்ம பணம் இல்லை, இது யாரோ ஒருத்தங்க பாவம் விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த பணத்தை விட்டுட்டு அவங்க என்ன பாடுபடுறாங்களோ தெரியல, இந்த பணத்துக்கு உரியவங்கள்ட்ட போயிட்டு இந்த நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்டா, தூக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தூக்குங்கடான்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அந்த பசங்களும் வந்து அந்த மூட்டையை தூக்கியிருக்காங்க. தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் வரும் பொழுது அந்த ஏரியாவில் ரோந்து பணியில் இருந்த ரெண்டு காவல் அதிகாரிகள் வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த ப மூட்டையை கொடுத்து, இந்த மாதிரி சார் நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம், நடு ரோட்டில் இருந்துச்சு, நாங்கள் குப்பை மூட்டை நினச்சி காலால் தள்ளி விட்டோம், ஆனால் உள்ளே இருந்து ஐநூறு நோட்டை பணமாக வருது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த காவல் அதிகாரிகள், சரிம்மா இது நாங்கள் யாருதுன்னு சொல்லி கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து உங்களுடைய விலாசத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் அவங்கள்ட்ட விலாசத்தை வாங்கிட்டு அந்த காவல் அதிகாரிகள் விளக்குத்தூண் காவல் நிலையத்துக்கு அந்த பண மூட்டையை தூக்கிட்டு போயிட்டு அதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி எண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருந்திருக்கு. சரி, இந்த பணம் யாருடையது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த வக்கீல் புது தெரு சந்திப்பில் இருக்கிற சிசிடிவி கேமராவை வந்து அந்த காவல் அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதில் வந்து இந்த பணத்தை தவற விட்டதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அந்த செல்வ மாலினி அப்படின்றவங்க அந்த பண மூட்டையை எடுத்தது மட்டும்தான் பதிவாகிருக்கு. சரி, யாருதுன்னு தெரியல, பணத்தை தொலைச்சவங்க தேடி கண்டிப்பாக வருவாங்க. ஒருவேளை இது ஹவாலா பணமாக கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பெரிய வியாபாரியோட பணமாக கூட இருக்கலாம். யாரதாக இருந்தாலும் உரிய ஆவணங்களை காட்டிட்டு அவங்க பணத்தை வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த செல்வ மாலி மாலினிக்கு ஃபோன் அடித்து அவங்கள காவல் நிலையத்துக்கு வர வச்சாங்க.
அவங்களும் வந்து வந்ததும் இந்த காவல் அதிகாரிகள் வந்து இந்த பணத்தை வந்து வேறு யார் கையில் கிடச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, எப்படியும் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகியிருப்பாங்க. ஆனால் நீ நல்ல எண்ணத்தோடு வந்து இந்த பணத்தை நீ கொடுத்துருக்கமா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வ மாலினியும் சகோதரி பசங்களையும் வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச அருகில் இருந்த பொதுமக்களும் வந்து அந்த செல்வ மாலினி அவர்களை பாராட்டியிருக்காங்க. சாலையில் கிடந்த பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகாமல் அந்த பணத்துக்கு உரியவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மனசோடு எடுத்துகிட்டு வந்த காவல் நிலையத்தில் ஒப்படைச்ச அந்த செல்வ மாலினியை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.